நான் இடஒதுக்கீட்டை நீ வந்து எனக்கு பிடுங்கி கொடுலாம் நான் உன்னை கேட்கல சார். அந்த உரிமை அந்த பவர் உனக்கு இல்லை. ஆனால் but we want to know that யார் யார் என் வீட்டில் இருக்கிறான், தமிழ்நாட்டில் எவன் வாங்குறான்.
ம். ம்.
இப்போது ஒரு குரூப் சொல்லுதுல, நாங்கள் நாற்பது சதவீதம் தமிழ்நாட்டில் இருக்கிறோம், நாங்கள் திரும்பவும் சென்னை பட்டணத்தை ஆந்திராவோட சேர்க்க சொல்லி கூட கேட்போன்றாங்கல்ல, பார்த்துருவோம் சார். ஒரு வீட்டில் ஒரு எண்ணிக்கை இருக்கணும் சார். சார் சாதாரண ஒரு பஸ்ஸில் போகிறான், எதுக்கு சார் டிக்கெட் செக்கர் வந்து செக் பண்ணுறான்?
எல்லாம் எடுத்திருக்காங்களா?
ஆ ஆ யார் யார் ஆத்தரைஸ்டாக போகிறான், இந்த பொறுக்கி தான் என்ன ஒளிஞ்சு நிற்குதா, அப்படி தானே? அதுக்கு தானே அதுக்கு தானே டிடிஆர், அதுக்கு தானே டிக்கெட் செக்கர்.
ம்.
அப்போது அந்த சர்க்கிள்குள்ளே யார் யார் இருக்கான்னு தெரியணும். இதுதான் இது மடமா இது, ஏன் ஒன்னாலும் வரலாம், ஏன் ஒன்னாலும் போடலாம், எப்போ இது தெரியல நாங்கள் தான் சொல்லலாம். இது என்னது இது? இந்த ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்றில் எடுத்த சென்சஸை வச்சு தான் இன்னமும் கதை விட்டுனுக்குறோம்.
ஆயிரத்தி எழுநூத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு.
தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அந்த சென்சஸ் வச்சு தான் இப்போ கதை விட்டுனுக்குறோம்.
ம்.
அதால ஏப்பா இப்போ என்ன மாறிக்கிறோமா இல்லையா? ஏன்னா ஏன் ஒன்றாம் கிளாஸில் போட்ட ஜட்டியை தந்து இப்போ போடுறீங்களே, அதுதான் இப்போ பிரச்சனை. அப்போது எல்லா சமூகத்தையும் இதை எடுத்துட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு சென்சஸ் எடுக்கிறான்னு வச்சுக்கலேன், ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு அதை எடுப்பான். அப்போ இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுவோம்.
ம்.
இதை விட கீழே போயிட்டானா மேலே வந்திருக்கானா, மேலே வந்து அதுக்காக என்ன காரணம், கீழே போயிட்டான்னா எதுக்காக அவன் கீழே போயிட்டான், அரசு இவ்வளோ சொல்லுது, இதெல்லாம் போய் சேர்ந்துதா சேரலையா, இல்லை இதில் மாற்றம் வரணுமா? பத்து பேருக்கு இருக்கிற இடத்துல நூறு பேர் சாப்பாட்டை கொடுத்துட்டு அவன் பத்து பேர் வயிறு முக திட்டு ஒம்பது பேர் தொண்ணூறு பேர் சாப்பாடு வேஸ்ட் ஆகுதா, இல்லை நூறு பேர் இருக்கிற இடத்துல பத்து பேருக்கான சாப்பாட்டை கொடுத்துட்டு அவன் நான் தட்டை நக்கிங்கிறானா அப்படின்ற அந்த ஸ்டேட்டஸ் தெரியணும்.
ம்.